இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
நான் அப்போ ஆறு வள்ளி நாடகம் கேள்றா.
ஏங்க வணக்கங்க.
ஏய் வணக்கம் வேணாம் புண்டையான போல.
ஏங்க நாளைக்கு புடிச்சுக்கிட்டா?
ஏன்னா அலுப்பு புண்டா, நான் கூத்து கொடுக்கணும்னு இந்த அடி அடிச்சு அப்புறம் அவனுக்கு கூத்து கொடுப்பான்.
ஏங்க சுறுசுறுப்பா நடக்கணும் நீங்க தானே கேட்டீங்க.
அது என்ன சொல்லிருக்கணும், நீ ஓர இருங்க, உள்ள வந்த மாட்டாங்கன்னு சொல்லியிருக்கணும்ல.
இங்கே அவளை கலந்தாரி அடிக்கும்போது நீ எதுக்காக குறுக்க வந்துட்டேனா?
நான் எதுக்குன்னு கேட்டுன்னு வச்சுக்க, கதை எப்படி போகுதுன்னு பாக்குற கோரியா பாக்குறது நின்று இருந்தேங்க.
இங்கே கோர்வையா பாக்குற உக்காந்து பார்த்துருக்கணும், இல்லை
ஏங்க
ஆமா ஆமா
எத்தனை நின்று பார்த்துருக்கணும்.
இல்ல, உங்க ரெண்டு பேர்த்தையும் நான் தெரியாதான் கேட்கறேன். நீயும் நாடகம் விடுற ஆளு, இவரு ஆடுற ஆளு.
சரி. ஆ
குறுக்கு வந்தவன் நான் தான் காண முடியும் உங்களுக்கு.
சம்பளம் ஒரே
சரி நாடகம் முடிஞ்சுச்சா?
அருமையா பிடிச்சிக்கிச்சிங்க.
ஏதாச்சும் கொடுண்ணா.
முப்பத்தி ஒன்னாம் தேதி இருக்குதா இடம்?
முப்பத்தி ஒன்னாம் தேதி இந்த மாதம் மார்ச்
ஆ
இடமெல்லாம் அங்கே தாங்க இருக்குது.
முப்பதோட தேதி
ஓய் ஆ ஆ கூத்து கொடுக்குற முப்பத்தொன்னாம் தேதி இடம் இருக்குதா?
இடமெல்லாம் அவத்திலே தான் இருக்குது.
இல்லைங்க.
இடம் இல்லைங்களா? ஏன் நாற்பத்தி பதிமூணு?
வாயால போட்டு புதைச்ச காலண்டா உங்க வீட்டுலாம் பெரிய போனமா விழுவேன்.
ஏன்டா?
நாற்பத்தி மூணாம் தேதிக்கு தான் நிஜமா?
ஏங்க தப்பா இந்த மாசத்துல எத்தனை நாள் இருக்குது?
முப்பது நாள்,
முப்பது நாள். அந்த மாசத்துல சேர்த்துனா ஆ எத்தனை ஆச்சு?
அதுல ஒரு பதினாலு நாள், நாற்பத்தி மூணு நாள்.
ஆ அலுப்ப கூயாட்டம் கேட்காத.
சரி போனால் போகட்டும்.
ஆ எல்லாம் கூத்து முடிஞ்சு போச்சாலும் எந்திரிச்சு போங்க. நீ தான் போனால் போகட்டுனீங்களா?
பேசக்கூடிய வீண் வார்த்தைகள் போனால் போகட்டும்.
சரிண்ணா.
நாட்டுக்கு நாடு அருமையிலும் பெருமையிலும் சிறந்த அழகு திரு பொன்னாடு.
மகாநாடுங்க. ஆ அழகு தீர பொன்னாடு.
இது என்ன ஊர்?
எனக்கு தெரியாது, வெத்தலை பார்க்க வாங்கின வாதியாருக்கு தான் தெரியும் அலுப்பு கூதிக்கு.
உனக்கு வந்து அழுப்பு குடியாவா?
நான் ஒன்று வாங்க சொன்னா நான் வீட்டில் இன்னைக்கு கம்முன்னு படுத்திருப்போம்ல. என்னை ஏன் அப்படிதான் சித்ரா பண்ற? நான் தூக்கம் இல்லாத ஓடியாந்து ஓடியாந்து. நீ ஏன் வாதியாரு? சரி சரி சரி.
என்னடா ஊரு கேட்க?
ஏய் என்னண்ணா ஊரு?
ஏய், எதுக்கு கேக்குற?
இங்க வாவா.
நான் வரல.
இன்னும் கள்ளப்பாளையம் என்றால்
நல்லா தெரியுமா? சரி தெரிஞ்சா சொல்லிவிடு.
இன்னும் கள்ளப்பாளையம் என்றால் நம்மளுக்கு ஒரு சொந்த தாய் நாடு விளாடபுரம் மச்சுமா தேசம்.
ஏ ஆமா சாமி.
இந்த ஊரிலே எழுந்திருக்கக்கூடிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, உலகமெங்கும் அருள்பாலிக்கக்கூடிய சக்தி படைத்த, இன்னும் உலகமெங்கும் அருள்பாலிக்கக்கூடிய சக்தி படைத்த அம்மனாகப்பட்ட என்னடா சாமி?
ஏ இதுதான் அம்மன சாமிங்க.
அம்மன சாமி, அம்மன் சாமி.
ஓ அம்மன் சாமி.
என்ன மாரியாயே கதை என்ன
மா மாரியாய் மாரியாயிங்க, மாரியாய் மாரியாயிங்க.
இன்னும் மாரியம்மன் திருவிழா முன்னிட்டு
ஆ ஆ
ஒன்றுபட்டால் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை.
உண்டு வாழுங்க, நம்மைங்க. ஆ ஆ
அத்தன்மை போல ஊர் பொதுமக்கள் எல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்து ஒன்று பத்து நூறு என்று சொல்லி பல்லாயிர கணக்கில் வசூல்களை செய்து இந்த அம்மனுக்காக வேண்டி அப்பளம் முப்பளத்தோடு அமுதளித்து எப்படி சாப்பாடு சண்டை பிடி
சரி. ஆ ஆ ஆமாங்க. சொல்லிக்க முடியலைங்க இந்த வருஷம் செம்ம சண்டைங்க. என்ன சண்டைன்னு கேட்குறீங்களா?
என்ன சண்டை?
இதுதான் ஓல்டு சண்டை.
அப்பளம் முப்பளத்தோடு அமுது பரிமாறி இந்த அம்மனுக்காக ஓரிரவு நாடகம் அரங்கேற்றோம்.
ஆ ஆமாங்க.
இங்கு வைத்திருக்கக்கூடிய நாடகம் என்ன நாடகம் சொன்னது ஒண்ணு.
என்னங்க நாடகம்? இப்போ நடக்கிறது ஒன்று.
ஆமா, எப்படி கறி குழம்பு நேத்து மிளகாத்தூள் எப்படி?
நேற்று பட்டமா அதே மாதிரி. நேற்று சொல்லிக்க முடியலையாப்பா. அஞ்சு கிலோ கறிக்கு எட்டு கிலோ மிளகாத்தூளை போட்டு நம்ம விடிய விடிய நாங்கள் தூக்கமில்லாத கிடக்கிற நைட்டு போகலாம்.
டேய், இன்று வைத்திருக்கக்கூடிய நாடகம் ராமாயணத்திலே முதல் அத்தியாயம்.
ஓய் ஓ, ராமாயணத்துல முதல் அத்தியாயம்.
ராம ராமாய் விட்டதுதான் ராமாயணத்திலே முதல் அத்தியாயம்.
ஆ ஓ, ராமாயணத்துல முதல் அத்தியாயம்.
ராமாயணம் என்றால் சாமானியம் அல்ல.
ஆ சாமானியம் இல்லைங்க. ஆமா ஆமாங்க.
ராமாயணத்தை ராமாயணத்தை காதால் கேட்பவர்களும் சரி, ராமாயணத்தை படிப்பவர்களும் சரி, எவ்வளவு ஒரு பாவம் பண்ணியிருந்தாலும் இந்த பாவம் இந்த கதையை கேட்டா அதோட போய் போயிருமா.
ஆ கண்டிப்பாங்க. ஆ அப்படியே அப்படியே போயிட்டே இருக்குங்க.
ஆமா, கெட்ட கதையா இருந்தாலும் முட்டு முழுசும் கேட்டாதான் கதையினுடைய விளக்கம் புரியும்.
சரிங்க. முட்டை வரைக்கும் பார்க்கணுங்க. ஆ தெரியுங்க என்ன நடக்குதுன்னு.
இன்று வைத்திருக்கக்கூடிய நாடகம் ராமாயணத்திலே முதல் அத்தியாயம் குருபுத்திரன் வதை.
கண்டிப்பாங்க. ஆ ஆ ஆ
இல்லை என்றால் ராமர் லட்சுமணர் லட்சுமணன் பரதன் சத்ருகன் பிறப்பு.
ஆ ராமராஜ்யம் பிறப்பு எல்லாம் ஒரே சத்துரு பிறப்பு.
என்னடா ஒரே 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 சத்ரு பிறப்பு.
இத
குருபுத்திரன் வதை இல்லை என்றால் ராமர் லட்சுமணன் பரதன் சத்ருகன் பிறப்பு.
ஓ, குருவுத்தரன் வதை பிறப்பு.
ஆமா, இந்த நாடகத்திலே முதல் முதலாக தற்பாரி விஷயமாக யார் வருகிறார்?
சரிங்க. ஆ ஆ ஆறுங்க வராங்க.
குணகிரி அயோத்தி மாநகரத்தை ஆண்டு வரக்கூடிய தசரத சக்கரவர்த்தியே வருகிறார்.
ஆ ஓ, தசரனே வராருங்க.
ஆமா, அவர் வந்தாதான் கதை புரியும்.
சரிங்க. ஆ சரிங்க.
அவரோட அப்படியே தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
அப்படியே போயிட்டே இருக்குங்க, கேப் இல்லாத.
நான் உள்ள போனோன்னு அவர் வருவாரு.
ஓ, உள்ள போன வெளியே வருவாரு.
ஆமா,
என்ன சந்தேக கேஸா, லேப் கேஸா, கொலை கேஸா,
லேப் கேஸ் லேப் கேஸ் கஞ்சா கேஸ்.
கஞ்சா கேஸா?
ஐயோ, அது இல்லையா, ராஜாங்க விஷயமா உள்ள இருக்கிறாரு.
ஆ ஆ
நான் உள்ள போனோன்னா அவர் ரதத்துல வருவாரு.
ஓ, ரதத்துல வராரு.
ஆமா,
என்ன சுக்க ரதமா? மூணாயிரம் கட்டினீங்க.
ஏ சப்தமேக பொருள் தெரியுமா?
நான் பார்த்தது இல்லைங்களா புறவைய.
அதுல வருவாரு.
வரட்டுங்க.
என்கிட்ட போற மாதிரி பேசுற மாதிரி அவர்கிட்ட வச்சுக்காதா, அடி பட்டை இழுத்து விட்டுருவா.
ஆ சரி, நீங்க போய் உக்காருங்க.
அப்படி ஏதாச்சும் கொடுக்குறியா?
காட்டுங்களா? என்னங்க போய் உக்கார. ஐயோ இங்க புண்டா நல்லா போய் வண்டியில பார்த்து தூங்க. அஞ்சு மணிக்கு வந்துரு. அதுக்கு முன்னாடி வந்து எங்களை ராவடி பண்ணிட்டாத.
முகத்திலே முழிக்க மாட்டேன்.
அரசே
முருகனிடம் கொண்டாடி வா மயிலே. சேனாதிபதி
அரசே
பிடித்தவன் பரம சண்டாளரை வதைத்த தேவன் தாய் அரங்கர் குலத்தை ஒழிக்க பிறந்தவன் ஐயா பழனி வேலவனே சண்முகம். தாய்
அரசே.
கொண்டாடி பாபையே
ஏய் ஏய் யா ஏய் ஏய் கேன கூதியாடுங்க. எதை உடைக்கணும்னா கணக்கு இல்லைங்க.
தாய் படைத்தளபதி
ஓ ஐயா, நானே கேன கூதிங்க.
நானா நீயாடா?
அது தெரிஞ்சுக்கிட்டா சரிங்க.
அப்ப என்னதான் சொல்றியா?
நான் அப்படி சொல்லுவேனா போய் உங்களை அப்படி சொல்லுவேனா?
ஆமா, ஜாக்கிரதை
ஆ சாகுற சாகுறேங்க.
நண்பா.
அரசே.
எங்கே நாம் அமர்ந்து கொண்டிருக்கும் சபையின் முன்னணியிலே நான் ராஜ தர்பார் வந்திருக்கின்ற பொழுது நான் யாரென்று புரிந்ததா உமக்கு?
ஆமாங்க. சரி. ஆ எனக்கு தெரியுங்க, பக்க நாட்டில் இருக்கிற குஞ்சு பையனை.
எப்படி? ஆஹா, இங்க நிறைய தெரிஞ்சிருக்கும், தெரியாம கூட இருக்கும்.
ஆ ஆமா ஆமா ஆமாங்க.
ஆமா.
நீ அப்படியே பேரை கேட்டாவே பக்க நாட்டில் இருக்கிற குஞ்சு பையன் கேன கூதினா அப்படியே தெரியும்.
ம்.
ஏங்க குடலு வீணா போச்சுங்க. ஏய் என்ன குடலு? ஏங்க இது என்ன குடலுங்க நீங்க? இதாங்க இதாங்க பன்னி குடலு.
என்ன கூட பேர் என்ன சாமி?
கோவேஸ்
ஓ, நீ சரியா? கோபி. சரி, வெரி குட். நண்பா, அன்பு மகளாக வழங்கப்பட்ட மகளுக்கு மகளாகவும் அன்பு தம்பியுடைய சகோதரியாக வழங்கக்கூடிய அருமை பெண் நமக்கு பத்து ரூபா நன்கொடை கொடுத்திருக்கிறது.
அரசு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க.
அவருடைய குடும்பம் இன்னும் நம்ம கள்ளப்பாளையம் ஸ்ரீ மாரியம்மனுடைய கோபுரம் சன்னதி எப்படி வளருதோ அதுபோல் அவருடைய குடும்பம் வளர வேண்டும் என்று நம்ம நாடக கலாக்குழு சார்பாக ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ராமோ ஜெயம்.
வணக்கம்.
நண்பா, எங்கே நம்ம அமர்ந்துருக்க சபையிலே நான் ராஜ தர்பார் வந்திருக்கின்ற பொழுது ஆ ம் ஆ சொல்லாவிட்டால் கல்வியை கற்றவங்களுக்கு தெரியும்.
அரசே, ஆமாங்க, உங்க பேர் என்ன, உங்க உலகத்திரம் என்ன, எதுக்காக வந்துக்கிறீங்க? ஒண்ணுன்னா சொல்லு சாமி. சொட்டு போட்டாலும் வராதுங்க. ஆமாங்க, பிள்ளைங்களோட பெருமைங்க.
கல்வியினுடைய அருமை
ஆமா ஆமா ஆமாங்க
குழந்தைகளை பெற்றவங்களுக்கு தெரியும்.
ஆமாங்க. என் பெக்கைகளை தாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டுன்னு எனக்கா தெரியும், உனக்கு தாங்க தெரியும்.
அதனால தெய்வ கூடினால்
அது ஒரு தேவூர் சபைங்க.
தேவர் அங்கே இருக்குது.
எங்க மயிலம்பாடி பக்கத்துலயா?
தேவர் சபை பூலாகத்திலே கூடினால் நமக்கு ஒரு ராஜசபை.
வியாபார சபைங்க. ராஜா புண்ணிய சபைங்க.
இந்த கள்ளப்படை ஸ்ரீ மாரியம்மன் கோயில் முன்திடலிலே அமர்ந்துடிருக்கும் ஆனா பிறந்த அப்பமார்களும் பெண்ணாக பிறந்த தாய்மார்களும் பெரியோர் சிறியோர்களும் மாணவ மாணவிகளும் சகோதரன் சகோதரிகளும் நாடகக்கலா ரசிகர் மக்களும்
அப்பமார்களும் தாய்மார்களும் ஆமாங்க. ஆ சரி. ஆமா, ஈன் கேளுங்க பொட்டிக்கார கொஞ்ச நேரம்.
அதெல்லாம் ஆயிரம் மகாபாரதம், ராமாயணம், புராணங்கள், சரித்திர கதைகளை கற்றுணர்ந்தா இங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க.
ஆ ஆயிரம். ஆ ஆ ஆ சரி. ஆ ஆமா ஆமாங்க, எத்தனையோ பேர் இருக்கிறாங்க.
நான் குறுக்குப்பட்டி சம்மால இந்த இடத்துல ஆடாத கூத்தே கிடையாது.
ஆ ஓ, குறுக்குப்படி செட்டில்.
ஆமா, நீ சொன்னே அது நிறைய பேர் தெரியும் தெரியாது.
சரி சரிங்க. ஆமா ஆமாங்க.
அதனால இன்று வைத்திருக்கக்கூடிய நாடகம் இன்னும் ராமாயணத்திலே முதல் அத்தியாயமாக விளங்கக்கூடிய குருபுத்திரன் வதை.
ஆ ஆ ஆ ஆ அப்படியே. ஆ ஓ, குருபுத்திரன் வதை.
ஆமா, ராமர் லட்சுமணன் பிறப்பு என்ற நாடகத்தை இங்கு ஊர் பொதுமக்கள் அனைவற்ற பேர்களும் ஒற்றுமையாக சேர்ந்து இங்கு அரங்கேற்றம் செய்திருக்கிறாங்க.
ஆ பிறப்பு ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சாமி. ஆ ஆ நீங்க யாரு?
இந்த நாடகத்தில் நான் யார், என் பெயர் என்ன?
ஆ ஒண்ணுன்னா சொல்லுங்க சாமி, நான் புடிச்சுக்கிறேன். கதையில. ஓய்,
நான் எந்த நாட்டை சேர்ந்தவர், எந்த குலம்?
ஆ எந்த குலம்?
ம்
தாரமங்கல தப்பா குலமா இல்ல திருச்செங்கோடு தப்பா குலமா?
அடிக்க மாட்டாங்க தெரிஞ்சுக்கிட்டான். சரி.
போடு ஓடுதல.
சித்திர வடிவம் உள்ள தப்பு செய்ய சிறந்த வீரன் தசரத பண்ணானுமே நானே நானே.
அரசே
ஓ தசரத மன்னனுமே நானே நானே மன்னாதி மன்னன்.
அரசே
ஓ தசரத மன்னனுமே நானே நானே.
ஓய்
ஓ மன்னாதி ஏக மன்னனானே. ஆய் வாடாயிங்கே.
அரசே
ஓ ஓ என்ன பேரா? அங்கே தசரத சக்கரவர்த்தி.
அரசே
ஓ மன்னன் தசரத சக்கரவர்த்தி.
தயிர்தோம் தயிர்தோம் காலையில கறி எடுத்தோம், காலையில கறி எடுத்தோம்.
என்ன கறி எடுத்தா கேட்டாங்க.
இல்லைங்க, காலையில கறி எடுக்க போறோங்க, சம்பளம் வாங்கிட்டு போய்.
நண்பா, என் பெயர்தான் ராஜாதிராஜன், ராஜா மார்த்தாண்டன்,
அரசே, ராஜாதிராஜன். ஏன் உங்க ஊர்ல ஏன் கல்லு கண்டிலேயே போய் மாட்டு தாண்டுறீங்க? நீங்க தான் சொன்னீங்களே.
ராஜ மார்த்தாண்டன், ராஜ கிரீடாதிபதி,
ஓ, ராஜா மார்த்தாண்டன், ராஜ கானகூதி, நீங்க தான் சொன்னீங்களே.
ராஜா கிரீடாதிபதி.
ராஜ கிடாபதி.
ஆமா, சொல்லிவிட்டு போடுமா போதும்.
ஆ சரி, கை கொடுங்க. சோப் பாக்ஸ் கேளுங்க செவிலி, நம்மளுக்காக கோமாளி வேஷ பராட்டி சோப் பாசை நம்பர்கள் எல்லாம் நம்மளுக்கு வழங்கி இருக்கிறார்.
டேய் அண்ணன் கூப்பிடாரு. பாடுது ரைட்டு, அமைதியா இருங்க. என்ன என்ன பாக்ஸா?
தெரியல, சோப் பாக்ஸ். ஓய்
நண்பா, என் பெயர் தான் இதோ தசரத சக்கரவர்த்தி.
அரசே, தசரத மன்னனுக்கே, தசரத மன்னனுக்கே, தசரத மன்னனுக்கே. வாய் சரிங்க. தசரத மன்னா இருந்தாலும்
தச தசரத மன்னனா இருந்தாலும் நான் பட்டம் கட்டி அரசாளக்கூடிய என்னுடைய நாடு எது தெரியுமா?
ஆண்டு வர எந்த நாடுங்க அரசே?
நண்பா? வற்றாத ஜீவநதி வளைதோடி பாயக்கூடிய உலக ஐம்பத்தி ஆறு தேசத்து ஓர் நகரமாக வழங்கக்கூடிய என்னுடைய நாடு அயோத்தி மாநகரம்.
சரி, சரிங்க. ஓ, அயோத்தி நகரம்.
அயோத்தி மாநகரத்தை பட்டம் கட்டி அரசாட்சி செய்யக்கூடிய என் பெயர் தசரத மன்னன்.
சரிங்க. ஓ, தசரத மன்னன்.
ம், அப்படி இருக்க அயோத்திபுரியை ஆண்டு வந்தாலும் நண்பா, எங்களுடைய குலமோ சூரிய குலம்.
சரி சாமி. சரிங்க அரசே, உங்க குலமோ சூரிய குலம்.
ஆமா.
சரி சரிங்க.
அப்படி இருந்தாலும் சூரிய குலத்திலே பிறந்த தசரத மன்னனா இருந்தாலும் நண்பா, என்னை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த எனக்கு தாயும் தகப்பனும் யாரு
அரசே, தாய் தந்தை யாருங்க? தந்தையும் சொன்னா தெரியுங்க
நண்பா?
அரசே.
இந்த தசரத மன்னனை பெற்றெடுத்த தாயும் தகப்பனும் யாரு நண்பா?
சரிங்க. யாருங்க அரசே?
என் தந்தையாருடைய பெயர் தபகிருத மகாராஜன்.
சரிங்க, தவகரத மகாராஜன்.
ஆமா.
சரிங்க.
என்னை பத்து மாதம் அங்கத்திலே சுமந்து பெற்ற தாயின் பெயர் தவகிரதை அம்மான்.
தாயின் பெயர் தவகரி அம்மாளுக்கும் ராஜனுக்கும் எத்தனை பேர் பிறந்தீங்க அரசே?
தவகிரதைமாருக்கும் தபகிருத மன்னனுக்கும் நண்பா? நான் ஒண்டி ஒருவனே பிறந்தேன்.
ஓ, ஒண்டி ஒருவனா பிறந்துக்கிறீங்க.
ஒண்டி ஒருவனே பிறந்து இந்த அயோத்திபுரியை நான் பட்டம் கட்டி நீதி நேர்மை தவறாமல் அயோத்தி மாநகரத்துக்கு நான் அரசரா அரசாட்சி செய்து வருகிறேன்.
சரி சாமி. சரிங்க.
அப்படின்னாலும்
ஏதோ குழந்தைங்க இருக்குதுங்களா?
கல்யாணம் ஆகாதே குழந்தை இருக்குமா?
அட, கல்யாணம் பொண்டாட்டி கட்டிட்டீங்களா?
அட மாலா தரித்து தோரி அட என்னுடைய மனைமாறு அங்க மூன்று பேரு. நான் கல்யாணம் செய்தது என் மனைவிமார்கள். அங்க என்னுடைய மனைவிமார்கள் அங்க மூன்று பேரு. மாலை நல்லா தரித்ததோரு என் மனைவிமார்கள் அங்க மூன்று பேரு. மாலை தரித்ததோரு.
அரசே அரசே.
நண்பா, அயோத்திமா நகரத்துக்கு நான் அரசனா இருந்தாலும் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
சரிங்க. ஆ ஓ, கல்யாணம் பண்ணிட்டீங்க.
ஆமா,
சரிங்க. உங்க பொண்டாட்டி பேர் என்னங்க?
எனக்கு எத்தனை பெண் ஜாதிகள்?
ஆ ஓ, எத்தனை பெண் ஜாதிகள்?
மூன்று பேரு.
ஓ, மூன்று பேர்கள்.
ஆமா,
நான் ஒன்றை கட்டிக்கிட்டே நான் அழுவ முடியல, நீ மூணை கட்டிக்கிட்டு ஒரு நாள் கூட தூங்க முடியல. எப்படி நீ மூணை கட்டிட்டு எப்படி தூங்குவீங்களா? எப்படி
அது என்னுடைய திறமை.
உங்க திறமை. சரி சரி சரி.
நண்பா,
ஆ அரசே.
நண்பா, நான் மூன்று பேர்த்த கல்யாணம் செய்தேனே.
ஆ ஆ ஆறாருங்க.
என் மனைவிமார்கள் யார் யாரு? முதல் மனைவி பெயர் கோசலை.
ஆ ஓ, முதல் பேர் கோசகாயி.
ஆமா,
கோசகாயா நீங்க தான் சொன்னீங்களே.
இல்லடா, கோசலை.
ஓ, கோசலை. சரி சரி, கோசலை.
ஆமா.
ரெண்டாவது
இரண்டாவது மனைவியினுடைய பெயர் கைகேயி.
ஆ ஓ, கைகை பேரிக்காய்.
ம். மூன்றாவது
பேரிக்காய்ங்க.
எங்கடா பேரிகாயி பாய்ச்ச
நீங்க தான் சொன்னீங்களே.
கைகை.
ஓ கைகை, ஒரு எழுத்து மாறி போச்சு.
ஆமா. மூன்றாவதுடைய பெயர் சுமத்திரா.
ஆ ஓ சுபத்தரை.
ஆமா, சுமத்திரையில அது மகா
சரி, புளுத்தரை. அங்க அங்க பாரு, நான் சாட தெரிகிறாள.
பொழுது கேட்டா பண்ணக்கூடாது.
ஆ
சுமத்திரா மகாபாரத அர்ஜுனன் கொண்டாடி சுபத்திரை.
சரிங்க. ஆஹா ஆ
இது ராமாயணத்தை ராமர் கொண்டாடி சுமத்திரா.
சுமத்ரா, அதான் சுமத்ராங்க.
ஆமா. அப்படி மூன்று பெண்களை கோசலை, கைகேயி, சுமத்திரான்னு சொல்லக்கூடிய மூன்று பெண்களை கல்யாணத்தை செய்து நண்பா, மூன்று பெண்களை கல்யாணத்தை செய்து சைலண்ட் அயோத்தி மாநகரத்தை ஆண்டு வருகிற பொழுது நண்பா, என் நாட்டில் எந்த விதமான குறையோ குழப்பமோ இல்லாது இருந்தாலும்
ஆ கோசலை, ஆ ஆஹா சரி. ஆஹா அரசே. ஆ ஆஹா என்னங்க? சரிங்க சரிங்க. என்ன நடந்தது?
என் மனதிலே ஒரு குறைபாடு ஏற்பட்டிருந்தது.
பாவம் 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 பாவம்.
நான் அயோத்தி மாநகரத்திலே நான் அரசராக இருக்கும் போது மூன்று பெண்களை கல்யாணத்தை செய்தேன்.
சரிங்க. ஆ ஓ மூன்று பொண்டாட்டி திருமணம் செஞ்சீங்க.
கோசலை, கைகேயி, சுமத்திரை, இப்படி மூன்று பெண்ண கல்யாணத்தை செய்து கல்யாணம் செய்த நாள் முதலாக மாலையிட்ட நாள் முதலாக எங்களுக்கு மைந்தன் சுகம் இல்லை.
கோசலை, கைகை, ஆ ஆ சரி சாமி. ஆ ஆ சரி சரிங்க.
குறையிட்ட நாள் முதலா எங்களுக்கு குழந்தை சுகமே இல்லையடா.
ஆ குழந்தைங்களே இல்லை.
எனக்கு பின்னால் இந்த அயோத்தி மாநகரத்தை பட்டம் கட்டி அரசாள்வதற்கு ஒரு ஆண் வாரிசோ பெண் வாரிசோ குழந்தையே இல்லையடா.
ஆ ஆ ஆ ஆள்றதுக்கு. ஆ பாவம் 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 பாவம்.
அதனால அப்படி எத்தனை வருஷ காலம், அறுபதனாயிரம் வருஷ காலமா எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கல நண்பா.
ஆ ஆ சரிங்க. ஆ சரி சாமி. அரசே.
இப்படியே அறுபதனாயிரம் ஆண்டு காலம், அறுபதனாயிரம் வருஷ காலம் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை.
ஆ ஆ சரிங்க. ஆ ஆ ஆ ஆ
ஆனால் அப்படி என்று கணவன் மனைவி எல்லாம் மனவர்த்தத்தோடு நாட்டின் அயோத்திபுரியில நான் மனக்குழப்பத்தோடு வாழ்ந்து இருக்கிறோம்.
சரிங்க. ஆ ஆ சரி சாமி.
அப்படி இருந்தாலும் இன்று தினத்துல என்னுடைய மனசுல ஒரு விருப்பம் ஏற்பட்டுருச்சு.
ஆ சரிங்க. ஆ ஆ ஓ ஒரு சந்தேகம்.
ஆமா.
சரி சாமி.
இருந்தாலும் தேவலோகத்துல முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி ஆறு சேசர்கள், ஏய் தம்பி, கிண்ணர், கிம்புருடர், கருடகாந்தர், அந்தரவாசிகள் சொல்லக்கூடிய அனைவற்ற தேவாதிகளும் இங்க எப்படி சபை இருக்குது அதுபோல தெய்வலாகத்தில் கூடியிருப்பார்கள்.
ஆ ஆ சரிங்க. ஆ ஆ ஆ சரி. ஆ ஆஹா ஆமாங்க. ஆ ஆஹா சரிங்க.
அதனால அங்கு தெய்வலாகத்திற்கு சென்று எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத மன வருத்தத்தை எடுத்து கூறினால் எப்படியாவது எங்களுக்கு குழந்தை பாக்கியம் அறுபது வருஷ காலமா இல்லையே குழந்தை பாக்கியம்.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ கண்டிப். ஆ
நம்மளை குறை கூறி வந்துட்டார் அயோத்திபுரி ஆளக்கூடிய தசரத மன்னன் என்று மனமிறங்கி எப்படியாவது எனக்கு குழந்தை பாக்கியம் வரம் கொடுப்பார் என்று என் மனசுல விருப்பம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சாமி.
அப்படி நான் தேவலாகம் படைக்கும் வடபடா விலகப்பட்ட சத்தியலோகத்தை ஆளக்கூடிய பிரம்மதேவனை கோரி நான் பூஜை செய்து குழந்தை வரத்துக்கு நான் போகலாம் என்று என்னுடைய விருப்பம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க. ஆ சரிங்க.
அப்படி போவதாக இருந்தால் நான் மாலையிட்ட என் மனைவிமார்கள் கோசலை, கைகேயி, சுபத்ரான்னு சொல்லக்கூடிய மூன்று பெண்களையும் அழைத்து அவரிடத்தில் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு, பெண்ணே தேவலாகம் சென்று தேவர்களுக்கெல்லாம் படைக்கும் கூடாலாகப்பட்ட பிரம்மாவை கோரி தவம் செய்தால் நமக்கு எப்படியாவது குழந்தை பாக்கியம் கிடைக்குமே என்று என் மனைவிமாரிடத்தில் சொல்லி விடைபெற்று நான் தேவர்களை தேடி போகணும்.
ஆ ஆ சரிங்க. ஆ ஆ சரிங்க. ஆ ஆ சரிங்க. ஆ சரிங்க. ஆ ஆ ஆ சரிங்க. ஆ ஆ ஆ சரி சாமி.
அதற்காக நான் மாலையிட்ட என் மனைவிமார்கள் கோசலை, கைகேயி, சுமத்திர மூணு பேர்த்தையும் சீக்கிரம் கூட்டிட்டு வா.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க. ஆ ஆகட்டுங்க. நீ போய் அரண்மனையில் வந்துருங்க. கேரள சபையிலே தசரன் அழைக்க அதே வேளை கோசலை சபைக்கு வந்தாங்க.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.